அந்த இருபத்தஞ்சாயிரத்தை வாங்கிக்கோங்க, எனக்கு கொடுத்ததை விட ரொம்ப ஜாஸ்தி.
உனக்கு எதுக்கு கொடுக்கணும்? அதை நீ வீட்டோட உட்காந்து தின்னே தீக்கிறியே. கணக்கு பார்த்தா ஒன் குரோர் வரும். சம்பந்தி ஒண்ணு பண்ணுங்க, இந்த வீட்டை என் பேரு கிரையம் பண்ணிருங்க, கல்யாணம் முடிச்சிருவோம்.
செருப்பால அடிப்பான்.
யாரு?
இந்த வீட்டுக்காரனா?
வீடு உங்களுக்கு இல்லையா? ஆனா போங்கய்யா, ரொம்ப ரிஸ்கான பார்ட்டிலாம் இருப்பீங்க போட்டுக்க. இது மாதிரி இப்ப நான் கோவத்துல போகடா நட்டுட்டு போயிருவேன். ஆனா அந்த ராப்பிச்சக்கார என் மனசுல வந்து டென்ஷன் பண்ணிட்டு இருக்கான்.
பிச்சைக்காரனா?
அவ யாருன்னு தெரிஞ்சு பண்ணி என்ன பண்ண போற? வீட்டோட மாப்பிள்ள சும்மாரியா. சரிங்க, இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் கொடுத்துருங்க. ஆனா கல்யாண செலவு நீங்க தான் எடுத்துக்கணும். அதோட தாலிக்கு தனியா பணம் கொடுத்துடணும். அப்புறம் முகூர்த்த தனிக்கு என் பொண்டாட்டிக்கு ஒரு நல்ல பட்டு புடவையா எடுத்துருங்க. நம்மளுக்கு அப்படியே ஒரு ஜீன்ஸ் பேண்ட் எடுத்துருங்க. எட்டாம் தேதி முகூர்த்தம் நல்லா இருக்கு, அன்னைக்கே வச்சுக்குவோம். அப்புறம் நான் வரட்டுங்களா? ஏய், ஒரு ஆள் விடாம பார்த்து மொய் எழுது. மொய் எழுதாதவன் டிஃபன் சாப்பிட கூடாத.
வணக்கங்க.
வாங்க, ஃபேமிலியோட வண்டிக்கு போல் இருக்கு.
ஆமாங்க, இப்பதான் சாப்பிட போறோம்.
டிஃபன் சாப்பிட்டீங்களா? மொய் எவ்வளவு எழுத போறீங்க?
பத்து ரூபாய் ஏதோ போறேன்.
யோ, ஃபேமிலியோட வந்து கொட்டிட்டு பத்து ரூபாய் எழுதுனே, போயா. நூறு ரூபாய் எழுதியா? போயா, எழுதிட்டு வந்து சாப்பிடு போயா.